ஐயோ அம்மா.
அட செத்த கம்முனு இருங்க மாமா, இப்போதானே ஹாஸ்பிட்டல் வந்துருக்குறான். டாக்டர் கிட்ட பேசிட்டு ஊசி மாத்திரை தருவாங்க, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, நான் சொல்கிறேன் உங்ககிட்ட.
வாங்கம்மா, என்னம்மா ஆச்சு?
அது ஒன்றும் இல்லைங்க டாக்டரு, எங்கள் வீட்டுக்காருக்கு நேற்று இருந்து பேதியாச்சு பார்த்துருங்க. அதுக்கப்புறம் பேதி ஆகுதுன்னு சொல்லி நான் சர்பத் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணார், வயிற்று வலின்னு சொன்னார். வயிற்று வலின்னு சொல்கிறாருன்னு சொல்லி சோடா கலந்து கொடுத்தேன். சரின்ட்டு சோடா கலந்து கொடுத்த பின்னாடி அதுக்கப்புறம் என்ன பண்ணார், வாந்தி வருதுன்னாரு. இப்போ என்னத்தை கொடுக்குறதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. அதுதான் டாக்டர் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வந்தேன்.
ஐயோ அம்மா.
என்னத்தை இப்படி போல விட்டு கிடக்குறீங்க? இப்போ தானே ஹாஸ்பிட்டலுக்கு வந்துக்கிறோம், ஒரு செத்த நேரம் பொறுங்களே தான்.
ம், இத்தனை கொடுத்தவளுக்கு கம்முன்னு ஒரு பால்டாயில் வாங்கி கொடுத்துருந்தா ஜோலியாக முடிஞ்சிட்டுக்கும்.
என்னங்க டாக்டர் அங்கே எதுவும் மூளை விட்டு கிடக்குறீங்க?
ஏம்மா உடம்பு சரியில்லைன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஹாஸ்பிட்டல் தாம்மா கூப்பிட்டு வரணும். நீ ஏன் டாக்டர் ஆகிட்ட எதுக்கு நாங்களாம் படிச்சுட்டு இருக்கிறோம் சொல்லு?
ஆமாம் ஆமாம், இடத்தோடனே வந்து ஹாஸ்பிட்டல் வந்து பணத்தை கொட்டி போடுவாங்களா? நாங்களே வீட்டு வைத்தியத்தெல்லாம் பார்த்துட்டு அது கேட்க முடியாத பட்சத்துக்கு தான் உங்ககிட்ட கூப்பிட்டு வருவோம்.
என்னம்மா சொல்ற?
பின்ன நல்ல வாயம் சம்பாரிச்சு நார வாயம் திங்கிற மாதிரி ஆயிராதா பொழப்பு.
அம்மா தயவு செஞ்சு வெளியே போம்மா, நான் அவரை செக் பண்றேன்.
ஏன் என் முன்னாடி நீங்கள் செக் பண்ணுங்களேன்.
அடியே மீனா போடி, என்னால் நிற்க கூட முடியல.
சரிங்க மாமா, உங்களுக்கோசரம் போகிறேன், வெளியே உக்காந்துட்டுக்கிறேன். ஏதாவது பில் ஜாஸ்தின்னா எந்திரிச்சு வந்துருங்க, சரியா? நம்ம வீட்டு வைத்தியமே பார்த்துக்கலாம்.